இன்னைக்கு ஏப்ரல் ஒன்றாம் தேதி முட்டாள்கள் தினம் உலகம் முழுக்க தற்போது அனுசரிக்கப்பட்டுகிட்டு இருக்கு. இப்படி இருக்க நம்ம தமிழக பாஜக தலைவரான அண்ணாமலை அவர்கள் இந்த முட்டாள் தினத்துல தமிழக முதலமைச்சரான மு க ஸ்டாலின் அவர்கள் ஒட்டுமொத்த நம்ம தமிழக மக்கள் எல்லாரையுமே அவர் முட்டாள் ஆக்கியிருக்காரு அப்படின்னு யாரும் எதிர்பாராத ஒரு பதிவு தகவல் ஒண்ணு இன்னைக்கு அவரு வெளியிட்டிருக்காரு. சோ இதை பாக்குறப்ப ஒட்டுமொத்த திமுகவினர்கள் அவங்களுடைய மானம் கப்பல் ஏறுற மாதிரி தான் அந்த தகவல் பதிவு தற்போது அமைஞ்சிருக்கு. அதுல கோபாலபுரம் எக்ஸ்பிரஸ் அப்படின்னு ஒரு பத்திரிகை ஒண்ணு அண்ணாமலை அவர்கள் வெளியிட்டு தமிழக மாநிலம் போதை இல்லாத மாநிலம் அப்படின்னு ஜாஃபர் சாதிக் அவரு விருது வாங்குறாரு. ஆனா அந்த பொருள் கடத்தல் நிர்வாகிகள் அவங்க கூடயே நின்று துணை முதல்வர் ஜாஃபர் சாதிக் இவங்க எல்லாருமே சேர்ந்து புகைப்படம் எடுத்திருக்காங்க. சோ இந்த புகைப்படத்தை அந்த பத்திரிகை பேப்பர்ல அண்ணாமலை அவர்கள் பதிவிட்டு தமிழகத்துல போதைப் பொருள் இல்ல அப்படின்னு முதலமைச்சர் அவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஆனா போதைப் பொருள்களை பயன்படுத்தி ஒவ்வொரு நாளும் தமிழகத்துல குற்றங்கள் தான் அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு. சோ இந்த விஷயத்துல நம்ம தமிழக மக்கள் எல்லாரையுமே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர் முட்டாள் ஆக்கியிருக்காரு அப்படின்னு அண்ணாமலை அதுல பதிவு பண்ணியிருக்காரு. அடுத்ததா ஜெனீவாவில வெளியான ஒரு பத்திரிகையில நம்ம தமிழ்நாடு மது குடி இப்படி எதுவுமே இல்லாத ஒரு ஸ்டேட்டாக நம்ம தமிழ்நாடு இருக்கு அப்படின்னு ஜெனீவாவில வெளியான ஒரு பத்திரிகை அவங்க பதிவிட்டிருக்காங்க அப்படின்னு அந்த பதிவை நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியிட்டு அவர் ரொம்பவே பெருமிதம் கொண்டாரு. ஆனா இதுக்கு பின்னாடி இருக்கிற முக்கியமான காரணமே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, திமுக அவங்க ஆட்சிக்கு வந்துட்டாங்கன்னா மதுவை கண்டிப்பா நூறு சதவீதம் தமிழ்நாட்டை விட்டு ஒழிப்போம் அப்படின்னு வாக்குறுதியை கொடுத்துதான் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவரு முதல்வராக அவர் பதவி ஏற்றாரு. ஆனா இது வரைக்கும் அந்த பூரண மது விலக்கை நம்ம தமிழ்நாட்டுக்கு உள்ள கொண்டுட்டே வரல. இதை சரி கட்டுறதுக்காக தான் ஜெனீவாவில வெளியான ஒரு பத்திரிகையில தமிழ்நாட்டுல நூறு சதவீதம் மது விலக்கு அமல் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு அங்க வெளியான அந்த பத்திரிகையை நம்ம தமிழக மக்கள் முன்னாடியே காட்டி பூர்ண மது விலக்கு நம்ம தமிழ்நாட்டுல வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி இந்த விஷயத்த மக்கள் கிட்ட காட்டி முதல்வர் அவர்கள் முட்டாள் ஆக்கியிருக்காரு. சோ இந்த விஷயத்தையும் அந்த பத்திரிகையில பதிவேற்றி அண்ணாமலை அவர்கள் தமிழக மக்களை முதல்வர் அவர் எப்படியெல்லாம் முட்டாள் ஆக்கியிருக்காருன்னு பாருங்க அப்படின்னு அந்த பத்திரிகையில இந்த விஷயத்தையும் அண்ணாமலை அவர்கள் போட்டிருக்காரு. அப்புறம் அடுத்ததா திமுக ஆட்சியில பெண்கள் நூறு சதவீதம் பாதுகாப்பாக இருக்காங்க அப்படின்னு தொடர்ந்து திமுகவினர்கள் அவங்க சொல்லிக்கிட்டே வராங்க. ஆனா அண்ணா பல்கலைக்கழக மாணவி சம்பவத்துல பிடிப்பட்ட ஞான குணசேகரன் அவனுடைய புகைப்படத்தையும் வெளியிட்டு இந்த இடத்துலயும் மக்களை திமுக முதலமைச்சர் அவர் முட்டாள் ஆக்கியிருக்காரு அப்படின்னு அண்ணாமலை பதிவேற்றிருக்காரு. அப்புறம் கடைசியா தமிழக அரசு ஏத்து நடத்துற எல்லா பள்ளிகளையுமே இரு மொழிகள் மட்டும்தான். ஆனா தனியார் நடத்துற பள்ளிகள் முக்கியமா திமுகவினர்கள் அதே போல அவங்க பசங்க படிக்கிற எல்லா பள்ளிகளையுமே மூன்று மொழிகள் கத்துத்தரப்படுது. இப்படி திமுகவினர்களுக்கு வேண்டியவங்களுக்கு மட்டும் மூன்று மொழி, மத்த சாதாரண ஏழை மாணவர்களுக்கு மட்டும் இரண்டே இரண்டு மொழியா? இந்த இடத்துல கடந்த அறுபது வருஷமா நம்ம தமிழக மக்கள் எல்லாரையுமே திமுகவினர்கள் அவங்க முட்டாள் ஆக்கிக்கிட்டு தான் இருக்காங்க. இனியும் தமிழக மக்கள் இதே மாதிரி அவங்க திமுகவினர்களால முட்டாள் ஆக்கப்பட நான் விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அந்த கோபாலபுரம் எக்ஸ்பிரஸ் அப்படிங்கிற ஒரு பத்திரிகை இதற்காகவே அண்ணாமலை அவர்கள் திமுகவினர்கள் எந்தெந்த மாதிரியெல்லாம் தமிழக மக்களை முட்டாள் ஆக்கியிருக்காங்க அப்படின்னு இன்னைக்கு மக்கள் முன்னாடி அண்ணாமலை அவர்கள் போட்டு உடைச்சிருக்காரு.